கைஸ் எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to T N Job Achievers. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி முன்னாடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. நம்ம மேல்மலையனூர் அங்காளம்மன் டெம்பிள்லேருந்து ஒரு சூப்பரான ஜாப் வேகன்சி வந்திருக்கு. மொத்தமாக ஒரு ஆறு வேக்கன்ட் இருக்குது. ஓகேங்களா? என்னென்ன பொசிஷன் வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க, அதுக்கு என்னென்ன படிச்சிருக்கணும், எப்படி அப்ளை பண்ணுறது, ஏஜ் லிமிட் எத்தனை, சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு இந்து அறநிலைத்துறையிலிருந்து தான் வந்திருக்கு. ஓகேங்களா? நம்ம மேல்மலையனூர் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலிருந்து தான் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? என்னென்ன வேகன்சி இருக்குது அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் கேட்டிருக்காங்க. ரெண்டு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Bachelor in degree of medicine and surgery ரெண்டு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது ஒன்று. இதுக்கான சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் பெர் மந்த்துக்கான சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உதவி செவிலியர், அதாவது நர்ஸ்க்கான பொசிஷன் கேட்டிருக்காங்க. ரெண்டு வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இவங்களுக்கும் இருக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா auxiliary and midwife certificate இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவனுக்கான சேலரி எவ்வளோ இருக்கும் பெர் மந்த்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் பதி பெர் மந்த்துக்கான சேலரி இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இவங்க கேட்டிருக்க குவாலிஃபிகேஷன் இருக்கவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். நர்சிங் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ரெண்டு வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்குமே நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ ஹையர் செகண்டரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஒர்க்கர் சர்டிஃபிகேட்டுமே வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அதிகபட்சமாக பெர் மந்த்துக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுவா வரைக்கும் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சில நிபந்தனைகளை கொடுத்துருக்குறாங்க. இது இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா மஸ்ட்டாக இவங்க கொடுத்துருக்கிற நிபந்தனைகளுக்கு உட்பட்டவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவராகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்ன நன்னடத்தை உடையவராக இருக்க வேண்டும். இதற்கு அரசிதழ் பதிவு பெற்ற அரசு அதிகாரியிடமிருந்து பெற்ற நன்னடத்தை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது நன்னடத்தை சான்றிதழ் வைக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனை அவங்களுக்கு போஸ்ட் பண்ணும் போது உங்களுடைய நன்னடத்தை சான்றிதழும் பின்னாடி வச்சு அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வர விண்ணப்பங்கள் பெறப்படாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி மற்றும் இதர தகுதி சான்றிதழ் மற்றும் இதர விற்ப இதர விவரங்களுடன் தனித்தனியாக அனுப்பணும். நீங்கள் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் நர்சிங் முடிச்சிருக்கேன், நான் நர்சிங் பொசிஷனுக்கு அப்ளை பண்ண போகிறேன். நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதவியாளர் பொசிஷனுக்கு அப்ளை பண்ண போகிறேன், நான் ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே தனித்தனியான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? விண்ணப்பங்களுடன் அனுப்பப்பட அனைத்து சான்றிதழ்களும் அரசு பதிவு பெற்ற அலுவலர் கையொப்பம் பெறப்பட்ட புகைப்பட நகல்களாக மட்டுமே இருக்க வேண்டும். அசல் சான்றிதழ்களை அனுப்பப்படக்கூடாது. அதாவது ஜெராக்ஸ் தான் கொடுக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கிட்ட சைன் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அவங்க வந்து எதில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் இதுக்கான லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில், மேல்மலையனூர், விழுப்புரம் மாவட்டம் அறுநூற்றி நாலு இரநூத்தி ரெண்டு அப்படின்னு சொல்கிற அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், கீழே அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நான் இதையுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மேலே கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ ஓட்டுற மாதிரி இருக்கும், பாஸ்போர்ட் சைஸ் சைஸ் ஃபோட்டோ. அதுக்கு பத் அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பொசிஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத மட்டும் தெளிவாக கொடுத்துருங்க. நர்ஸ் பொசிஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நர்ஸ்ன்னு கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் எழுதுங்க. அதாவது டென்த் மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி உங்களோட பேர் எழுதிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா name of the father as husband. உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் ஃபீமேலாக இருந்து உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சுன்னா உங்களுடைய கணவர் பேரை எழுதலாம். அப்படி இல்லை நான் எனக்கு மேரிட் எதுவும் ஆகலை, என்னோடய ஃபாதர் பேர் தான் எழுதணும் அப்படியே உங்கள் ஃபாதர் பேரை எழுதிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ இருக்கிற உங்களுடைய பெர்மனெண்ட் அட்ரஸை கொடுத்துக்குங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? உங்களோட permanent address and press present address ரெண்டுமே ஒன்றுனா ஒரே அட்ரஸ் கொடுத்துக்குங்க. அப்போ தனித்தனினா வேறு வேறு அட்ரஸ் கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ ப்ரெசென்ட் அட்ரஸ் எதுக்காக கேட்குறாங்கன்னா ஒரு வேளை நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு கால் ஃபார் லெட்டர் அனுப்புறதுக்காக அவங்க கேட்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, ஏஜ் கேட்டிருக்காங்க, உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது, பர்த் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துங்க. அப்படி இல்லைன்னா டென்த் மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி கொடுத்துக்குங்க. கூட உங்களோட டே பர்த் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸுமே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பின்னாடி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேட்ஸ் நேஷ்னாலிட்டி அண்ட் ரிலீஜியன் கேட்டிருக்காங்க. என்ன நீங்கள் மதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேஷ்னாலிட்டி வந்து நம்ம இந்தியா இந்தியன் ஓகே, அதுக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். அதே மாதிரி மத சர்டிஃபிகேட் அதாவது வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரிலீஜியன் சர்டிஃபிகேட், அது மட்டும் இல்லாமல் நேஷ்னாலிட்டி சர்டிஃபிகேட் ரெண்டுமே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காப்பி அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நகலுமே நீங்கள் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன இனம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கேஸ்ட் கேட்டிருக்காங்க. என்ன கேஸ்ட்டுன்னு என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கான சர்டிஃபிகேட்டை பின்னாடி அட்டாச் பண்ணிக்கோங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த பொசிஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட குவாலிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே பின்னாடி அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டை பின்னாடி அட்டாச் பண்ணிவிடுங்க.
நன்னடத்தை சான்றிதழ் கேட்டிருந்தாங்கல்ல முன்னாடி, அதையுமே நீங்கள் பின்னாடி அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்குது, இதர ஸ்கில்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதுக்கான சான்றிதழும் பின்னாடி இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய இமெயில் ஐடி அண்ட் மொபைல் நம்பரை லாஸ்ட்டாக எழுதிருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உறுதிமொழி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை படித்து பாருங்கள். லாஸ்ட்டாக உங்களுடைய சைன் கேட்டிருக்காங்க பாருங்கள், சிக்னேச்சர், கேண்டிடேட் சிக்னேச்சர்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல உங்களோட சைன் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.